எல்லாருக்கும் வணக்கம். Namrita's family உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தோட்டங்கொத்துற வேலை தான் இன்றைக்கி. வாங்க, என் வீட்டுக்கார்ட்ட எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்கலாம். பண்ணைக்கீரை அங்கங்கே முளைச்சிருக்குல்ல, அதுக்கெல்லாம் நான் சின்ன சின்னதாக பாத்தி கட்டியிருக்கேன். நம்ம பார்த்து பார்த்து வளர்க்குற செடிங்கெல்லாம் அவ்வளோவா வளர மாட்டேங்குது. உரம் போடுறோம், தண்ணி விட்றோம், ஆனால் எதுவுமே பண்ணாமல் இந்த களை செடிகள்லாம் எப்படி தான் செழிப்பாக வளருதோ. என்ன சார், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? கொத்து கொத்து நல்லா கொத்து, ஒரு பக்கம் கொத்துனா இன்னொரு பக்கம் முளைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏரியாவில் நிறைய மயில், குயில், நிறைய பேர்ட்ஸ்லாம் இருக்குது.
கண்ணக்காய் பாத்தி போட்டு பாத்தியில் வச்சுருக்குது.
சவுண்டு பாருங்கள் எப்படி நல்லா க்யூட்டாக இருக்குது. இது மயில் தோட்டம்னே வச்சுக்கலாம். நாங்கள் எப்படி எங்கள் தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ.
பானை
ஃப்ரெண்ட்ஸ், இலந்த செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. பிஞ்சு நிறைய இருந்துச்சு, காய் கம்மியாக தான் பிடிச்சிருக்குது.
இருக்கு. இந்த இலந்தக்காய் செடியெல்லாம் எந்த செடியும் காய் வைக்கிற மாதிரி தெரியல. மண்ணு பிரச்சனையாக இருக்குமா? ஏப்பா
அதை என்கிட்ட கேளுப்பா, நான் சொல்கிறேன். ஃபோனில் கேட்டால் அவர் என்னப்பா சொல்லுவார்? மண் பிரச்சனை இல்லைப்பா, செடி சின்ன செடி. அது மட்டும் இல்லை, எல்லா செடிக்கும் நம்ம வந்து ஆட்டு சாணம் இல்லை மாட்டு சாணம் கொடுக்கணும். ஏதாவது ஒரு உரம் போட்டுக்கிட்டே இருக்கணும், மருந்து அடிக்கணும். நம்ம இன்னுமே நல்லா பராமரிக்கணும்ப்பா. ஆமாம், பத்து நாளைக்கு ஒருக்கா பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா உரம் போடணும். அந்த செடியில் பூச்சி தாக்குதல் இருக்கா, இலைங்கெல்லாம் எப்படி இருக்குது, இலை சுருட்டல் நோய் வந்திருக்கா, இப்படியெல்லாம் ஒவ்வொன்றும் செக் பண்ணணும்ப்பா. செக் பண்ணி வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கணும். அப்புறம் வந்து பஞ்சகாவியம், மீன் அமிலம் கொடுக்கலாம். அப்புறம் செடிங்களுக்கு வந்து வேப்ப எண்ணெயும் ஷாம்புவும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா எல்லா செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா பூச்சி தாக்குதல் இல்லாமல் நல்லா செழிப்பாக இருக்கும்.
மரம்
மரம்னு ஏதோ ஆரம்பித்தா அப்புறம் மறந்துட்டியாப்பா? சரி விடுப்பா.
கத்துல
இப்போ தேன் கூடு எங்கப்பா கிடைக்குது பார்க்கலாமா?
மயிலுங்களாம் ஏன் இப்படி கத்துதுங்கன்னு தெரியல. ஒருவேளை அதுங்க சாப்பாடு இல்லாமல் கத்திட்டு இருக்குமோ பசியால். சே பாவம்.
வாங்க தேன் கூடு பார்க்க போகலாம். முன்ன இருந்ததை விட இழந்தக்காய் இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே, கொட்டிட போகுது, தெளிக்கும்.
டிஸ்டர்ப் பண்ணாமல் கட்டுப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த தேன் கூட தெரியுதா? இதோ பாருங்க, நிறைய தேனி பூச்சி இருக்குது.
அப்பா இவ்வளோ பெரிய தேன் கூடு.
இந்த தேனை அழிக்கும் போது உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே நம்ம செடியிலேருந்து பூ இருக்குல்ல, அதுலேருந்து எடுத்த தேனாக தான்ப்பா இருக்கும்.
ம், ஆமாம்,
ம் எவ்வளோ பெருசு இருக்கு. இதை விடக்கூடாதுப்பா, யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதை நானும் என் வீட்டுக்காரும் யாருக்கும் தெரியாமல் பிளான் பண்ணி அழிக்கணும்னு வச்சுருக்கோம். யாருக்குமே காட்டாமல் நாங்கள் மட்டும் இருந்து அதை அழிக்க போகிறோம். நான் என் வீட்டுக்கார்ட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன்.
அப்பா இது என்ன தேன்?
கொம்பு தேன்.
குச்சியில் தான் கட்டி இது கொம்பு தேனுன்னு சொல்கிற.
குச்சி தேன், குச்சி தேன்லாம் சொல்ல மாட்டாங்க, கொம்பு தேன் தான் சொல்லுவாங்க. அது வந்து கொம்பு தான்.
சரி, தேன்லேயே எத்தனை வகை தேன் இருக்குன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
கொசு தேன், கொம்பு தேன், அப்புறம் இன்னொரு தேன் என்னது? மலை தேன்.
அப்புறம் பார்த்தேன், சிரித்தேன், ரசித்தேன். அப்பா நம்ம தோட்டம் சுற்றி ஒரு வேலி போட்டுடலாமா?
ம்
ஆடு மாடுலாம் வரும்லப்பா.
ஆனால் நம்ம சேஃப்டி பண்ணியாகணும்ப்பா நம்ம கார்டனுக்கு. இப்போ எவ்வளோ கிளியரன்ஸாக இருக்குது இங்கே பாரேன், செடியெல்லாம் பார்க்கறதுக்கே அழகாக இருக்குப்பா தோட்டம்.
காலை நேரம் நல்லா பசுமையாக இருக்குது.
போட்டு காய் வச்சு பார்க்குறேன். ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
அறுவடை பண்ணிடலாமா? நல்லா தெரிகிற மாதிரி எடுத்து காட்டுப்பா.
ஆறு ஏழு ஏழு இன்னும் ரெண்டு காய் இருக்குது. அவ்வளோதானே?
ஏழோ எட்டோ
ஒன்று ரெண்டு மூணு நாலு மூணு ஏழு எட்டு
மொத்தம் எத்தனை வச்சுது இந்த முறை?
ஒம்பது வச்சு ஒரு காய் காணும்.
காணாம போச்சா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள்.
இந்த மாமரம் எப்போ காய் வைக்கும்?
ஆமாம், இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும்.
இந்த நெல்லிக்காய் செடியோட ஹைட்டாகவே இந்த இந்த செடி வளர்ந்துருக்குப்பா. சாத்துக்குடியா? சாத்துக்குடியாப்பா இது?
ஆமாம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டைம் ஆச்சு, நான் போய் சாப்பிட்றதுக்கு.
அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வர்றதுக்காக பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, all is well.